அன்பர்களே, இன்று வியாச பூஜை. கும்பகோணம் ஸ்ரீ பாணபுரீஸ்வரர் திருக்கோவிலுக்கு செல்வோமா? வியாசர் வேதங்களை தொகுத்து வழங்கியதனால் அவருக்கு வேதவியாசர் என்று பெயர். 18 புராணங்களையும் எழுதியவர் இவர்தான். மகாபாரதத்தை எழுதியவரும் இவர்தான். பராசரர் மச்சகந்திக்கு பிறந்த இவர் கரிய திருமேனி கொண்டவர் ஆகையினால் கிருஷ்ணத்வைபாயனர் என பெயர் கொண்டார். 555 சூத்திரங்கள் கொண்ட பிரம்மசூத்திரம் இயற்றியவர். இவை இந்து சமயத்தின் அடிப்படை ஆதாரங்கள். இவரையே ஞானாசிரியர் என நம் ஆச்சாரியர்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டு ஆனி மாத பௌர்ணமி என்று குரு பூர்ணிமா என கூறி வியாச பூஜை செய்து வழிபடுகிறார்கள். இன்று அந்நாள். அவரை போற்றி வணங்கி அவர் சிவ வழிபாடு செய்த கும்பகோணம் ஸ்ரீ பாணபுரீஸ்வரர் திருக்கோவிலுக்கு நாம் இன்று தரிசிக்கப் போகிறோம். இத்திருக்கோவில் கும்பகோணம் கிழக்கு பகுதியில் உள்ள பக்தாபுரி தெருவில் அமைந்துள்ளது. ஊழிக்காலத்திலே பிரளய வெள்ளம் ஏற்பட்ட போது பிரம்மனால் விடப்பட்ட அமுத குடம் மிதந்து வந்தது. அப்போது கைலையிலிருந்து வேட வடிவத்தில் வந்த சிவபெருமான் ஒரு பானத்தினால் அக்குடத்தை உடைத்தார். சிவபெருமான் பானம் தொடுத்த இடம் பாணாத்துறை என பெயர் பெற்றது. இறைவனும் பாணபுரீஸ்வரர் என அழைக்கப்பெற்றார். இந்த தல பாணபுரீஸ்வரரை வணங்குவோர்களுக்கு ஆயுள் அபிவிருத்தியும் அழியா புகழும் கிட்டிடும் என்பது ஐதீகம். வியாச மகரிஷி ஒரு முறை நந்தி தேவரிடம் சாபம் ஒன்றை பெற்றார். மகாவிஷ்ணுவின் கட்டளைப்படி இங்கு வந்து பாணபுரீஸ்வரரை வழிபட்டு சாபம் நீங்க பெற்றார். அதனால் சிவலிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செய்தார். அதற்கு வியாசலிங்கம் என பெயரிட்டார். வங்கதேச அரசனாகிய சூரசேனன் தன் மனைவி காந்திமதியின் தீராத நோய் போக்கிட இங்கு வந்து திருப்பணிகள் செய்து நோய் நீங்கியதோடு மகப்பேறும் அடைந்தார். இங்குள்ள சோமகலாம்பாளை வழிபட்டால் சோம்பல் நீங்கி சுறுசுறுப்பு அடைவார்களாம், முகப்பொலிவும் அடைவார்களாம். 3 நிலை ராஜகோபுரம், பழமையான சோழர் கட்டுமானம் கொண்ட ஆலயம், தெற்கு நோக்கிய படிக்கட்டுகள் மகாமண்டபத்தை ஒட்டி உள்ளன. மகாமண்டபத்தின் எதிரில் கொடிமரம் உள்ளது. தென்புறம் பழமையான வில்வ மரம் உள்ளது. கருவறை கோட்டத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, அர்த்தநாரீஸ்வரர், பிரம்மா, துர்க்கை சன்னதிகள் உள்ளன. மேற்கில் உள்ள திருமாளிகை பத்தியில் விநாயகர், முருகப்பெருமான், பெருமாள், அனுமார் சன்னதிகளும் உள்ளன. வடமேற்கில் பெரிய துர்க்கை கிழக்கு நோக்கி தனி சன்னதி கொண்டுள்ளாள். வடகிழக்கில் பைரவர், நவகிரக சன்னதிகள் உள்ளன. பிரதோஷம், சிவன் அம்பாளுக்குரிய விசேஷ நாட்கள், மாசி மகம், மகா சிவராத்திரி போன்றவை இங்கு விழா நாட்கள். வியாசர் வழிபட்ட கும்பகோணம் ஸ்ரீ சோமகலாம்பிகை சமேத ஸ்ரீ பாணபுரீஸ்வரரை வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் வியாசாய நமஹா. ஓம் நம சிவாய.